அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல ப்ரான் புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். புலாவுக்கும் பிரியாணிக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, பிரியாணி வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும், மசாலா இன்கிரீடியன்ஸ் அதிகமாக இருக்கும். புலாவ் வந்து லைட்டா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறால் புலாவ் செய்ய தேவையான பொருட்கள்: இறால் 500 கிராம், அரிசி 2.5 டம்ளர், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், திருகிய தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் பால் 100 ml, பட்டை 2, கிராம்பு 3, நட்சத்திரப்பூ 2, பிரிஞ்சி இலை 2, ஜீரகம் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், சிறிது கொத்தமல்லி இலை, எண்ணெய் 6 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு குக்கர் சூடானதும் அதில் எண்ணெய் நான் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை, நான் எடுத்து வச்சிருக்கிற ஜீரகம், மிளகு சேர்த்து நல்லா வதக்குறேன். பிறகு நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து இதோட நல்லா வதக்குறேன். இது நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம மிளகு ஜீரகத்தை முழுசாக ஆட் பண்ணி வதக்குறனால புலாவோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பிறகு தேவையான உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பிறகு தக்காளியை ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறி விடுறேன். இந்த தக்காளி, வெங்காயம், மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நான் மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சிருக்கிற இறாலை இதோட ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். இதுக்கப்புறம் நான் ஏற்கனவே அரிசியை ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை வடிகட்டி இந்த தக்காளி வெங்காயம் மசாலாவோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. நான் 2.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2.5 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணுவேன். ஸோ இங்கே 4 டம்ளர் தண்ணியும் 1 டம்ளர் தேங்காய் பாலும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொறுமையாக அரிசி உடையாத அளவுக்கு கிளறி விடுங்க. இப்போ கொத்தமல்லி இலைகளை போட்டு குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 3 to 4 whistle விடுங்க. 10 மினிட்ஸ் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணால் நமக்கு புலாவ் ரெடியாக இருக்கும். இப்போ திருகிய தேங்காய் பூவை போட்டு கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ சேர்க்குறனால இந்த புலாவோட டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்க்கு மாற்றி இதை நம்ம சர்வ் பண்ணலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.